கெஞ்சுவதில்லை பிறர்வால், அவர்சை கேட்டி நிற்கும் அஞ்சுவதில்லை, நாட்டையும் மொழியையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோளெழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்றே என்ற பொன்மொழிகளுக்கேற்ப ஏன் வேண்டும் நாம் தமிழர் அரசியல் என்கிற கொள்கை முழக்க கூட்டத்தை அண்ணன் அசோக் அவர்கள் தலைமையேற்க அண்ணன் சுந்தர்ராஜன், அண்ணன் கண்ணன் உள்ளிட்ட எழுச்சிமிக்க தலகர்த்தர்கள் முன்னிலையில் இந்த மதிப்புமிக்க கூட்டம் நடைபெறுகிறது. ஏன் வேண்டும் நாம் தமிழர் அரசியல்? எதற்காக வேண்டும்? சுதந்திரம் பெற்று அரை நூற்றாண்டுகளை கடந்து விட்டோம் நாம். எத்தனையோ ஆட்சியாளர்கள் இந்த நிலத்தை ஆண்டிருக்கிறார்கள். எதற்காக நாம் தமிழர் கட்சி ஆள வேண்டும்? ஏன்? எதற்காக சீமான் எனும் வரலாற்று பெருந்தலைவன் இந்த நிலத்தை ஆள வேண்டும்? தாராசுரம் என்பது மதிப்புமிக்க சொந்தங்களே, உலக பூமி பந்தில் வாழ்கிற அனைத்து மானுடர்களுக்கும் மானத்தை மறைக்க ஆடை தருகிற மதிப்பான ஊர். இந்த ஊரில்தான் உலகத்தின் பெருமைக்குரிய பட்டு நெசவு செய்யப்படுகிறது, கதர் நெசவு செய்யப்படுகிறது. அந்த மதிப்புமிக்க தொழிலை தங்களுடைய உயிர் தொழிலாக ஏற்று இந்த நிலத்தில் தான், தாராசுரம் பகுதியில் தான் எண்ணற்ற மக்கள் அந்த உயிர் தொழிலை செய்து வருகிறார்கள், நெசவு தொழிலை. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இப்போது எப்போ எப்படி இருக்கிறது? எண்ணற்ற இடையூறுகளை நெசவாளர்கள் சந்தித்து வருகிறார்கள். தாராசுரம் பகுதியில் உற்பத்தி செய்ய முடியவில்லை. உற்பத்தி செய்தால் அதை வாங்கிக் கொள்வதற்கு முறையான கூட்டுறவு நெசவு தொழிற் நிறுவனங்கள் இந்த பகுதியில் முறையாக இயங்கவில்லை. எண்ணற்ற இடையூறுகளை சந்தித்த பிறகும் இந்த தொழிலை எப்படியாவது லாபகரமான தொழிலாக நடத்திவிட வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு எண்ணற்ற ஏழை எளிய மக்கள் இப்போதும் இந்த மண்ணில் இந்த தொழிலை செய்து வருகிறார்கள். அவர்களெல்லாம் இப்போதும் விளிம்பு நிலையில் தான் இருக்கிறார்கள். எந்த தொழிலும் செய்யாத கருணாநிதியின் குடும்பம் ஆசியாவின் இரண்டாவது பணக்காரர் குடும்பமாக இருக்கிறது என்றால் இது எந்த விதத்தில் அறம்?
எந்த விதத்தில் அறம்? தாராசுரத்தில் வாழ்கிற தமிழ் சமூகத்தின் எழுச்சிமிக்க உறவுகள் தொழில் செய்கிறார்கள். கருணாநிதி குடும்பத்துக்கு என்ன தொழில், எப்படி இத்தனாயிரம் கோடி சொத்து வந்துச்சு? இதை கேட்க ஒரு தலைவன் வேண்டாமா? அந்த தலைவன் தான் எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் ஆட்சி அமைந்தால் என்ன மாற்றம் வரும்? தாராசுரத்தில் இந்த மக்கள் எப்படி எழுச்சி பெறுவார்கள்? உலகத்தின் தலை சிறந்த நெசவு தொழிலை செய்கிற தாராசுரம் மக்களுக்கு ஒரு புவிசார் குறியீடை பெற்றுத் தருகிற வேலையை நாம் தமிழர் அரசு செய்யும். எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் செய்வார். இந்த கருணாநிதி குடும்பம் ஒரு இளவையும் புடுங்க மாட்டான். மாறா என்ன செய்வான்? தெருவெல்லாம் நாலு டாஸ்மாக் கடையை திறந்து வைப்பான். தெருவெல்லாம் தெருவெல்லாம் சாராய கடைகளை திறந்து வைத்து தமிழ் சமூகத்தை போதை சமூகமாக மாற்றியதை தவிர இந்த திராவிட திருட்டு கூட்டம் உங்களுக்கு செய்த நன்மை என்ன? எதற்காக இந்த திமுகவுக்கு வாக்கு செலுத்துகிறீர்கள்? எதற்காக? என்ன காரணத்திற்காக தாராசுரத்தில் வாழ்கிற தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் வாக்கு செலுத்துகிறீர்கள்? ஆனா இவன் என்ன சொல்லுவான்? நாம் தமிழர் கட்சி பாசிச கட்சி, நாம் தமிழர் கட்சி இங்கு வாழ்கிற பிறமொழியாளர்களுக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் சௌராஷ்டிரா மக்கள் வாழ முடியாது, தெலுங்கு பேசுகிற மக்கள் வாழ முடியாது, கன்னடம் பேசுகிற மக்கள் வாழ முடியாது என்று பொய்யுரைப்பான் இந்த திருட்டு கோபாலபுரத்து கோமாளிகள். நீ நம்பாத, நீ நம்பாத. சமீபத்திலே உலகத்தில் ஒரு தலை சிறந்த போராட்டத்தை என் உயிர் தலைவன் சீமான் தேனியிலே முன்னெடுத்தார். என்ன போராட்டம் அது? என்ன போராட்டம்? இவெல்லாம் எதுக்கு போராடுவான்? கருணாநிதி குடும்பம் சொத்தை பிரிச்சுக்கிறதுக்கு போராடுவான், அடிச்சுக்கிட்டு சாவுவான். கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும். தமிழர்களுடைய தேசிய சொத்துக்களை திருடி வைத்துக் கொண்டு சொத்தை பிரித்துக் கொள்ள நாடா சொத்தை பிரித்துக் கொள்வதற்காக நீதிமன்றங்களை நாடுவான் அந்த திருட்டு கூட்டம். ஆனால் உலகத்தீரே இங்கு வாழ்கிற மேய்ச்சல் சமூக மக்களாக இருக்கிற தமிழ் தேசிய இனத்தினுடைய மக்களாக இருக்கிற மலை மாடுகள் மேய்க்கும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்பதற்காக தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு கட்சி குரல் கொடுத்ததென்றால் அது எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் வழிநடத்துகிற நாம் தமிழர் கட்சி தான். எதுக்குடா மாடு மேய்க்கிறவனுக்காக வேண்டி நீங்க போய் நிக்கிறீங்க? அங்க தேனியில மாடு மேய்க்கிறவன் எல்லாம் தெலுங்கன் தானே, இவன் கேட்கிறான் எங்கள்கிட்ட. கம்மாளத்து நாயக்கர்கள் தானே மாடு மேய்க்கிறாங்க, அவர்களுக்காக சீமான் மாடு மேய்க்கும் போராட்டத்தை முன்னெடுக்கிறாருங்கிறான். அப்படியே இங்கிட்டு வந்துட்டா கல்லிறக்கும் போராட்டத்தை முன்னெடுத்தால் கல்லிறக்கிறவங்க எல்லாம் யாரு? நாடார்கள் தானே, அவங்களுக்காக எதுக்கு போராடுறாங்கிறான். அப்படியே பஞ்சமி நில உரிமை மீட்புக்காக எங்கள் தலைவன் சீமான் ஆதி தமிழ் குடிகள் பறையர்களுடைய உரிமைக்காக களத்தில் நின்று போராடினால் பறையர்களுக்காக எதுக்கு சீமான் போராடுகிறாருங்கிறான். அப்படியே நெசவு தெருவில் செய்கிற தாராசுரம் பகுதியில் வாழ்கிற சௌராஷ்டிரா சமூக சொந்தங்கள் செய்கிற வேலைக்காக அருப்புக்கோட்டையிலே அன்னை தமிழ் சமூகத்தின் மகன் சீமான் எழுச்சி முழக்கமிட்டான், நெசவாளர்களின் வாழ்வுரிமை மாநாடு நடத்தி. ஆனால் எல்லா சமூக மக்களுக்குமாக உரிமை குரலாக ஒரு கட்சி தமிழர் நிலத்தில் எழுச்சி முழக்கமிடுகிறது என்றால் அது எங்கள் தலைவன் சீமான் வழிநடத்துகிற நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். ஆனா இவன் என்ன சொல்லுவான்? இந்த கட்சியை பார்த்து சௌராஷ்டிரா மக்களுக்கு எதிரான கட்சி, நீ நம்பாத, நீ நம்பாத, நீ நம்பாத. உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிற நான் பிறப்பால் ஒரு தெலுங்கன். உங்களால் நம்ப முடியுதா? தாராசுரத்தில் வாழ்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் சொந்தங்களே, உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிற நான் பிறப்பால் ஒரு தெலுங்கன். நாம் தமிழர் கட்சியின் மேடையில் நின்று அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக எங்கள் உயிர் தலைவன் சீமானோடு களத்தில் நிற்கிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீ, வீரத்தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீ, கேவலம் கெட்டு போய் கருணாநிதி பின்னாடி அவங்க மயங்களோட படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு சுத்திரிய உனக்கு வெக்கம் இல்ல? உனக்கு வெக்கம் இல்ல? ஆனா இவன் சொல்லுவான், நாம் தமிழர் கட்சி பிறமொழியாளர்களுக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கட்சின்னு உலகம் ஆண்டுடம் பேசுகிற நாம் தமிழர் கட்சியின் தலைவனையும் நாம் தமிழர் கட்சியையும் மக்களிடத்திலிருந்து அந்நியப்படுத்துகிற வேலையை இந்த திராவிட திருட்டு கூட்டமும் அவர்களுடைய அன்னக்கைகளும் செய்யும். நீ நம்பாத, நீ நம்பாத. நான் தூய தெலுங்கு தாயின் மகன். సత్యమే నేను చెప్పాను, నాన్ తెలుగోడే. నా మాట్లాడేది మీకు దారాసురాన ఉండే అందరికీ మీకు అర్థం అవుతుందా? నాన్ తెలుగోడే. మా తాత ఈ స్టేట్ తోட ఫస్ట్ చీఫ్ మినిస్టర్ ఓమాందూర్ రెడ్డి గారు, ఆయనతోட మనముండే నాను. எனக்கு முன்னால் வீட்டில் இருக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் மக்களே, உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிற நான் தமிழ்நாட்டின் முதன் முதலமைச்சர் ஐயா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரின் பேரன். நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறேன். தாராசுரத்தில் வாழ்கிற தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நீங்கள் எதற்காக கருணாநிதியின் மகன் பின்னால் சுற்றுகிறீர்கள்? என்ன காரணத்திற்காக, என்ன நன்மைக்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உங்களோடு களமமைத்து போராடி இருக்கிறது? யோசிச்சு பாரு. ஆண்டாண்டு காலமாக தமிழ் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை, வாழ்வியல் உரிமைகளை பெற்று வாழ்வாதாரத்தை அளித்த அயோக்கிய கூட்டம் திராவிட திருட்டு கூட்டம். அந்த திராவிட திருட்டு கூட்டத்திற்கு சாவுமணி அடிக்க வந்திருக்கும் தலைவன் தான் எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். எங்களை வெல்ல இனி இந்த மண்ணில் ஒருவன் பிறந்தால் தான் எங்களை வெல்ல முடியாது.
பிறப்பால் தெலுங்கனான நான் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறேன். குடந்தையினுடைய சட்டமன்ற வேட்பாளராக களத்தில் நிற்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிற எங்கள் அண்ணன் வழக்கறிஞர் ஆனந்த் என்ன சமூகம் தெரியுமா? எந்த சமூகத்திற்கு எதிராக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் இருப்பார்கள் என்று உங்களிடத்திலே பொய்யான கற்பிதம் கற்பிக்கப்பட்டு இருக்கிறதோ? தாராசுரத்தில் வாழ்கிற சௌராஷ்டிரா சமூக சொந்தங்களுடைய குருதி உறவுதான் ஒரு சௌராஷ்டிரா சமூகத்தை சார்ந்த மகனைத்தான் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக குடந்தையிலே களம் நிறுத்தி அழகு பார்க்கிறார் அன்னை தமிழ் சமூகத்தின் தலைவன் எங்கள் அண்ணன் சீமான். ஆனா இந்த கட்சியை பார்த்து, இந்த தலைவனை பார்த்து, மானுட அறம் பேசுகிற வரலாற்று தலைவனை பார்த்து இவன் சொல்லுவான், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி, தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு எதிரான கட்சி, சௌராஷ்டிரா பேசுகிற மக்களுக்கு எதிரான கட்சி என்று பொய்யுரைப்பான். நீ நம்பாத. உலக தமிழர்களின் உரிமையை பேசுகிற நாங்கள் இங்கு வாழ்கிற அனைத்து சமூக மக்களினுடைய அன்பை பெற்றுத்தான் அதிகாரத்தை பெற முடியும் என்கிற புரிதலோடு களத்தில் நிற்கிறோம். நாங்கள் மானுடம் பேசுகிறோம். இந்த பூமி பந்தில் மானுடம் பேசுகிற சமகால தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். நாங்கள் மானுடம் மட்டும் பேசவில்லை, எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் அதை தாண்டி உயிர்மை நேய அரசியல் பேசுகிறான். அதற்கான எடுத்துக்காட்டுதான் தேனியிலே நடைபெற்ற மாடுகளுக்கான உரிமை மாநாடு, மதுரையிலே நடைபெற்ற மாநாடு. அதற்கு பின்பாக தேனியிலே தடையை மீறி வனத்திற்குள் மலை மாடுகளை ஏற்றி சென்று மாடு மேய்த்து வனம் வனமும் காடும் கால்நடைகளுக்கான உரிமை நிலம் என்று முழங்கிய தலைவன் எங்கள் அண்ணன் சீமான். சிந்திச்சு பாருங்க. அந்த வரலாற்று தலைவனை தமிழ் சமூகத்திடமிருந்து இவன் அந்நியப்படுத்துவான். நீ நம்பாத. எல்லாவற்றையும் மாற்றுவோம் நாங்கள். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் என்ன நடக்கும்? இதோ உலகத்தை விண்ணை முட்டும் அளவிற்கு தாராசுரத்திலே எழுந்து நிற்கிறதே ஐராஸ்வேரர் திருக்கோயில். எங்கள் இரண்டாம் ராசராசன் உலகத்தினுடைய சமூகத்தின் பார்வைக்கு தமிழர்களின் கட்டிடக்கலையை காட்டி நிறுத்தினானே எங்கள் இரண்டாம் ராசராசன், அவனை போலவே எங்களுடைய மூன்றாம் ராசராசனாக இருக்கிற எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட சாராய கடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும், இழுத்து பூட்டப்படும்.
இதை செய்ய இதை செய்ய எவனாச்சும் ஒருத்தன் திமுக காரன் உனக்கு உறுதி கொடுப்பானா? வேட்பாளர் இங்க வந்து நின்னுட்டு நாங்கள் சொல்றோம், டி ஆர் பாலுவினுடைய சாராய ஆலையை, மன்னார்குடியில் இருக்கிற சாராய ஆலையை சீமான் எனும் நான் என்று எங்கள் தலைவன் சீமான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆட்சி அரியணையில் ஏறும் போது குடந்தையில் இருந்து சென்று உங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க போகிற எங்கள் அண்ணன் இழுத்து பூட்டுவான், இழுத்து பூட்டுவோம். அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்? சீமான் என்கிற வரலாற்று தலைவனின் கரங்களிலே உங்கள் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும், கொடுக்கணும். அதை விட்டுட்டு மீண்டும் இந்த கருணாநிதி மயன்தான் வந்து இந்த நாட்டை ஆளுவாரு, அப்படியே அவரு ஆண்டாந்தா இந்த நாட்டுல தேனாரும் பாலாறும் ஓடுன்னு நீ நம்புன, நம்மளை தூக்கி சுடுகாட்டுல போட்டு நம்மளை கொளுத்தி விட்டுருவான் இந்த திராவிட திருட்டு கூட்டம். எவ்வளவுடா திருடுவீங்க நீங்க? எத்தனாயிரம் கோடிகளை கொள்ளையடித்து வைத்திருக்கிறீர்கள். யார் நீங்கள்? யார் நீங்கள்? யார் நீங்கள்? எதற்காக உங்களுக்கு தமிழ் சமூகத்தின் மக்கள் ஆட்சி அதிகாரத்தை தர வேண்டும்? எதுக்கு தரணும்? எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் மக்கள் நாம். நமக்குன்னு ஒண்ணும் கிடையாது. போர் சூழலிலே களத்திலே போரை நம்பி நின்று களத்திலே களத்தில் நின்று போராடிய தலைவர்களின் தேசத்தில் கூட இந்த மாதிரி மது கொள்கை இல்லை. இந்த மானங்கெட்ட திராவிட திருட்டு கூட்டத்தால் தான் தெருவெங்கும் சாராய கடைகள் திறந்து ஆறாக ஓடுகிறது. மன்னராட்சி காலத்தில் கூட இதெல்லாம் கிடையாது. இந்த மயிராண்டிங்க கருணாநிதி மயம் காலத்துல, மக்களாட்சி காலத்துல தெருவுக்கு நாலு சாராய கடை. இதை மாற்ற வேண்டும். இதை மாற்ற வேண்டும் என்றால் ஒரே ஒரு தலைவன் தான் மாற்றுவான். அவன் தான் எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். அவனை பத்தி அவதூறு கலப்புவான், நீ நம்பாத. அவனை போல ஒரு தூய உள்ளங்கொண்டவன் இனி பிறந்தால்தான். இதுவரை எவனும் இல்லை. எங்கள் தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் இருந்தார், அதற்கு பிறகு எவனும் கிடையாது. அன்னை தமிழ் சமூகத்தின் தலைவனாக எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான் இருக்கிறார். யோசிச்சு பாரு. கம்மாளத்து நாயக்கர்கள், தெலுங்கு நாயக்கர்களுக்காக மாடு மாய்க்கும் போராட்டத்தை சீமான் முன்னெடுக்கலாமா? இவன் கேள்வி கேட்கிறான். நாங்கள் மாடு மேய்க்கும் போராட்டம் என்பது மதிப்புமிக்க சொந்தங்களே, பேசும் திறனற்ற உயிர் உயிரினங்களாக இருக்கிற மாடுகளுக்கான உரிமைக்காக களத்தில் நின்றோமே தவிர அது ஒரு சமூகத்தின் குறியீடாக பார்க்கிற ஆட்கள் நாங்கள் இல்லை. நாங்கள் ஏனென்றால் மானுட அறம் போற்றுகிற வள்ளலாரின் வாரிசு எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். சொல்லுவான், நீ ஏமாந்து நிக்காத, நீ ஏமாந்து நிக்காத. அப்படியே பார்த்தாலும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல், அனைத்து சமூகத்திற்குமான அரசியலை செய்கிற வரலாற்று பெருந்தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான்.
அந்த தலைவனை விட்டுட்டு வந்தவன் போனவனுக்கெல்லாம் ஓட்ட போட்டு நாட்டை சவக்கிடங்களை கிடத்திட்டு என்ன மாற்றத்தை நீங்கள் உருவாக்கிவிட போகிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். எல்லாம் போச்சு, நமக்குன்னு என்ன இருக்கு? உலகத்தின் சோழ நிலம் என்பது மதிப்புமிக்க சொந்தங்களே, உலகத்திற்கே உணவை தருகிற விவசாயிகள் பெருத்து வாழ்கிற ஊர் இந்த சோழ பெருநிலம், தாராசுரம் நிலம். இந்த நிலத்தை என்ன பண்ணி வச்சிருக்கான்? The Great Eastern Energy Corporation என்கிற தன்னா தனியார் பெரு நிறுவனத்திற்கு, பன்னாட்டு நிறுவனத்திற்கு கூறு போட்டு வித்தவன் யார் தெரியுமா? ஆண்டாண்டு காலமாக அன்னை தமிழினத்தை காக்க வந்த ஆபத் பாண்டவன் கருணாநிதி என்று நீங்கள் நம்பி திருந்தீர்களோ, அந்த அந்த கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் தான் தாராசுரத்திற்கு கீழே இருக்கிற இயற்கை வழி எண்ணெய் வழிகளை, இயற்கை நிலக்கரியை திருடுவதற்காக தனியார் பன்னாட்டு நிறுவனத்திற்கு கூறு போட்டு கொடுத்தார். இது வரலாறு. இந்த வரலாறெல்லாம் தமிழ் சமூகத்தில் உங்களிடத்திலே கற்பிக்கப்பட மாட்டாது. மாறா என்ன சொல்லுவான் இவன்? விளம்பரத்திலே வண்டி ஓட்டிக்கிட்டு தெரியுமா? விளம்பரத்திலேயே ஒரு வெங்காயமும் கிடையாது, கஜானா காலி. கருணாநிதி குடும்பம் எல்லாத்தையும் திருடி வச்சுட்டான். பதிமூணு லட்சம் கோடி கடன் இந்த நாட்டுக்கு, பதிமூணு லட்சம் கோடி. ஐயா எடப்பாடி இந்த நாட்டில் அதிகாரத்தில் இருந்த போது அஞ்சு லட்சம் கோடி கடன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப பதிமூணு லட்சம் கோடி கடன் எங்க இருந்து வந்துச்சு? இலவசம் இலவசம் என்று சொல்லி இந்த நாட்டை சோம்பேறிகளின் தேசமாக மாற்றியதை தவிர கருணாநிதி குடும்பம் தமிழ் சமூகத்திற்கு செய்த நன்மை என்ன? நன்மை என்ன? எத்தனை காலத்துக்கு இலவசம் கொடுப்ப? கஜானா காலியாய் போய் நிக்குது. காவிரியில் உரிய உரிமை கொடுக்கப்படல. கச்சத்தீவு காவு கொடுக்கப்பட்டது யார் காலத்தில்? சாட்சாத் கருணாநிதியின் காலத்தில். எல்லாம் போச்சு. இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து அநியாயங்களுக்கும் காரணமாக இருந்த தலைவன் கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகமும். அந்த திருட்டு கூட்டம் மீண்டும் அதிகாரத்தை நோக்கி வருகிறது. அந்த திருட்டு கூட்டத்தை வீழ்த்துவதற்காக களத்தில் சிம்ம சொப்பனமாக இருக்கும் தலைவன் தான் எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். நாங்கள் உறுதியாக வெல்வோம். எவனிடத்திலும் சமரசம் கிடையாது. ஐந்தாவது தேர்தலை, ஐந்தாவது பொது தேர்தலை எவனிடத்திலும் சமரசம் இன்றி களத்தில் நின்று சந்திக்கிற தலைவன் எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். அண்ணாதுரையினுடைய வாரிசுகள் முதல் தேர்தலிலே கூட்டணிக்கு போனா பெரியாரின் வாரிசு அண்ணா. ஆனால் பிரபாகரனின் வாரிசு ஐந்து தேர்தல்களில் தனித்து நின்று எட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று உலகத்தின் தலை சிறந்த கட்சியாக, ஒரு ஜனநாயக பேரியக்கமாக எங்கள் தலைவன் சீமான் இந்த நிலத்திலே பதினைந்து ஆண்டு காலங்கள் காலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக எங்களை வழிநடத்தி உலகத்தின் தலை சிறந்த கட்சியாக இந்திய பெருநிலத்தில் நிறுத்தி காட்டியிருக்கிறார். நாங்கள் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் வெற்றியை பெறுவோம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருபது இருபத்தி ஆறில் எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் அதிகாரத்திற்கு வருவார். அந்த காலத்தை வெகு விரைவில் நாங்கள் உருவாக்குவோம். எங்க உயிரை கொடுத்தாச்சும் உருவாக்குவோம். எங்க உயிரை கொடுப்போம். அதுலயும் எங்களுக்கெல்லாம் தெலுங்கர்களுக்கு மதிப்புமிக்க தாராசுரத்தில் வாழ்கிற எங்கள் சொந்தங்களே, தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் உங்களுக்கெல்லாம் மகனாக கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத சீமான் தெலுங்கு சமூகத்தின் மக்கள் எங்களுக்கு தெய்வமாக இருக்கிறார். ஏன்? ஆடு மாடு மேய்க்கும் உரிமையை கம்மாளத்து நாயக்கர்கள் தேனி மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட என் சொந்தங்களுக்காக மாடு மேய்த்த நல் மேய்ப்பன் தான் எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். தெலுங்கு சமூகத்தின் மக்கள் நாங்கள், நீங்கள் தலைவனாக ஏற்காத என் தலைவன் சீமானை நாங்கள் தெய்வமாக பார்க்கிறோம். நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னால் அணியமாகிறோம். தமிழ் சமூகத்தின் சொந்தங்களே, இங்கு வாழ்கிற இன்ன பிற பிறமொழி பேசுகிற சொந்தங்களே, அன்னை தமிழ் சமூகத்தின் தலைவன் அண்ணன் சீமானுக்கு பின்னால் அணியமாகுங்கள். இருபது இருபத்தி ஆறிலே நாம் மாபெரும் மாற்றத்தை உருவாக்குவோம். இந்த திராவிட திருட்டு கூட்டத்தை வீழ்த்துவோம் என கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும். சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சித்தீ பரவட்டும். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி என கூறிக்கொண்டு எதிர்வரும் இருபது இருபத்தி ஆறு தேர்தலிலே கும்பகோணத்தினுடைய சட்டமன்ற வேட்பாளராக களத்தில் நிற்கிற களத்தில் நிற்கிற மொழி சிறுபான்மை குடும்பத்தை சார்ந்த எங்கள் அண்ணன் வழக்கறிஞர் ஆனந்த் அவர்களுக்கு வெற்றி சின்னமான தமிழ் தேசிய இனத்தின் சின்னமான விவசாயி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.